வணக்கம். உலக நடப்புகள், சிங்கப்பூர் நடப்புகள் ஆகியவற்றை கடந்த இரண்டு தொகுப்புகளில் பார்த்தோம். இன்று உலகை உறைய வைத்த பேரிடர்களை பார்க்கவிருக்கிறோம். நான் வில்சன் சைலஸ், இது உங்கள் முரசு பார்வை. பருவநிலை மாற்றத்தின் உச்சத்தை இவ்வாண்டு சந்தித்த பல நாடுகளில் ஒன்று பாகிஸ்தான். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தை புரட்டி போட்டது கனத்த மழை. கரை புரண்டு ஓடிய வெள்ளத்தில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோர் வீடுகளை விட்டு அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். சிந்த் என்ற மாநிலத்தில் மட்டும் வெளியேற்றப்பட்டோர் எண்ணிக்கை நூற்று ஐம்பதாயிரம். ஜூன் மாத இறுதியிலிருந்து செப்டம்பர் வரை எப்படியும் ஆயிரத்துக்கும் அதிகமானோரை விழுங்கிச் சென்றது பெருவெள்ளம். பருவநிலை மாற்றத்தால் வெள்ளம் மோசமடைந்ததை பெரும்பாலோர் ஒப்புக்கொண்டாலும் பேரிடரை தவிர்க்க போதுமான முயற்சிகளை அரசாங்கம் எடுக்கவில்லை என்று சிலர் குறை கூறினர். பாகிஸ்தானில் ஏறக்குறைய நாற்பது விழுக்காட்டினர் வறுமையில் வாழ்கின்றனர். வெள்ளம் சூழ்ந்தபோது உடைமைகளை பாதுகாக்க பலர் வீட்டிலேயே இருந்துவிட்டனர். வெள்ளத்தால் உருக்குலைந்த மற்றொரு இடம் இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள தாராளி கிராமம். திடீரென வெடித்தது மேகம், பொங்கியது கீர்கந்தா ஆறு. மேட்டு பகுதியிலிருந்து புறப்பட்டு வந்த பெருவெள்ளம் தாராளி கிராமத்தை மூழ்கடித்தது. பிரபல சுற்றுலா தலமான அந்த கிராமத்தில் குறைந்தது அறுபத்து ஆறு பேர் காணாமற் போயினர். ஒருவரின் சடலம் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நேர்ந்த இந்த துயர சம்பவத்துக்கு முன்பதாகவே கனத்த மழை உத்தரகாண்ட் மாநிலத்தை வதைத்து வந்தது. தாராளிக்கு அருகில் உள்ள பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்து முன்னூறு பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். வெள்ளம் ஒரு புறம் பெருக்கெடுத்து ஓடிய போது கடும் புயல் பல இடங்களை சுழன்று சுழன்று அடித்தது. இந்த ஆண்டில் மட்டும் சீனா எட்டிலிருந்து ஒன்பது புயலை சந்தித்து விட்டது. அதில் ஆக கடுமையான தாண்டவம் ஆடிச் சென்ற புயல் ரஹாசா. மணிக்கு இருநூற்று நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் தைவான், ஹாங்காங்கையும் விட்டு வைக்கவில்லை. தைவானில் பதினேழு பேரை பலிவாங்கிவிட்டு வந்த ரஹாசா புயலை எதிர்கொள்ள சீனா கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் பேரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தது. ஐந்தாம் கட்ட புயலான ரஹாசா உலகில் வீசிய ஆக வலுவான புயலாக வகைப்படுத்தப்பட்டது. ஹாங்காங்கை வந்தடைந்த ரஹாசா புயலில் தொன்னூறு பேர் படுகாயமடைந்தனர். பிலிப்பீன்ஸை இந்த ஆண்டு அடுக்கடுக்காக வந்த பேரிடர்கள் புரட்டி போட்டன. அக்டோபர் பதினேழாம் தேதி ஆறு புள்ளி ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பிலிப்பீன்ஸை உலுக்கியது. உயிருடர் சேதம் எதுவும் இல்லை என்ற போதும் பிலிப்பீன்ஸ் ஒரு வாரத்துக்குள் கண்ட மூன்றாவது நிலநடுக்கம் அது. அக்டோபர் பத்தாம் தேதி முதலில் ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் கிழக்கு மிண்டானாவ் பகுதி ஆட்டம் கண்டது. அடுத்து வந்தது ஆறு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான மற்றொரு நிலநடுக்கம். இரண்டு நிலநடுக்கங்களால் பிலிப்பீன்ஸில் ஏழு மாநிலங்களில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இவற்றை எல்லாம் விட செப்டம்பர் முப்பதாம் தேதி ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பல உயிர்கள் பறிபோயின. நிலநடுக்கத்தில் ரிக்டர் அளவு ஆறு புள்ளி ஒன்பது, மாண்டோர் எண்ணிக்கை எழுபத்து ஆறு. சிபு மாநிலத்தில் எழுபத்து இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் தரைமட்டமாயின. நிலநடுக்கத்தால் நிலை குலைந்த மற்றொரு நாடு மியன்மார். மார்ச் இருபத்தி எட்டு ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் மியன்மாரை அசைத்துச் சென்றது. அதில் பலியான உயிர்கள் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து மூன்று, எழுநூற்றுக்கும் அதிகமானோருக்கு படுகாயம். வலுவான நிலநடுக்கம் கட்டடங்களை கவிழ்த்து போட்டது, சாலைகளை சிதைத்தது. நேபிட்டா, மண்டலா, சகாயிங் ஆகிய பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகள் காயமடைந்தோரால் நிரம்பி வழிந்தன. மியன்மாரை பதம் பார்த்த நிலநடுக்கம் எந்த அளவு வலுவானது என்றால் அண்டை நாடான பேங்காக் வரை அதன் அதிர்வலைகளை உணர முடிந்தது. பேங்காக்கில் கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த முப்பது மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் ஒன்பது பேர் மாண்டனர். சிங்கப்பூரிலிருந்து பல மைல் தூரத்தில் உள்ள நாடுகளை மட்டுமல்ல, பக்கத்து நாட்டையும் கொஞ்சம் அசைத்து பார்த்தது நிலநடுக்கம். ஐந்து நாட்களில் நான்கு நிலநடுக்கங்கள் செகாமாட்டை கடந்து சென்றன. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி நான்கு புள்ளி ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் செகாமாட்டில் உள்ள மக்களை தூக்கத்திலிருந்து எழுப்பியது. காலை ஆறு மணி அளவில் நிலநடுக்கத்தின் அதிர்வுகளை உணர்ந்தனர் மக்கள். ஜொகூர், நெகிரி செம்பிலான், மலாக்கா, தெற்கு பஹாங் ஆகிய பகுதிகளில் அதிர்வலைகள் உணரப்பட்டன. அதே நாள் காலை ஒன்பது மணி அளவில் இரண்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தின் கடுமை பெரிய அளவில் இல்லை என்ற போதும் வீடுகள் பலவற்றில் விரிசல்கள் ஏற்பட்டன. பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளம், வலுவாக அடித்துச் சென்ற காற்று, சரிந்து விழுந்த நிலம், இதை மட்டும் உலகம் இவ்வாண்டு பார்க்கவில்லை. யாரும் எதிர்பாராத ஓர் அதிர்ச்சியை பேங்காக் சந்தித்தது. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி டுசிட் வட்டாரத்தில் உள்ள வஜ்ரா மருத்துவமனைக்கு வெளியே சாலையை விழுங்கியது புதைக்குழி. கடும் மழையும் சாலைக்கு கீழ் உள்ள குழாய் ஒன்றில் ஏற்பட்ட அரிப்பும் புதைக்குழிக்கு காரணம் என்றனர் அதிகாரிகள். புதைக்குழி எப்படியும் ஐம்பது மீட்டர் ஆழம் என்று மதிப்பிடப்பட்டது. நல்ல வேளையாக யாருக்கும் காயம் இல்லை. புதைக்குழிக்குள் நீர் செல்வதை தடுக்க ஐம்பதாயிரம் மணல் மூட்டைகள் வைக்கப்பட்டன. ஒரு வழியாக சிமெண்ட் கலவையை ஊற்றி புதைக்குழி மூடப்பட்டது. புதைக்குழியை கண்டது பேங்காக் மட்டுமல்ல, தென்கொரியாவும் தான். சொல்லப்போனால் தென்கொரியாவில் மார்ச் இருபத்தி நான்கு ஏற்பட்ட புதைக்குழி ஓர் ஆடவரையே விழுங்கியது. போக்குவரத்து நெரிசல் உச்ச நேரத்தில் இருக்கும் மாலை வேளையில் மியோங்ஜில் டாங் என்ற இடத்தில் உள்ள ஐந்து சாலை தடங்கள் பூமிக்குள் புதைந்தன. அதில் முப்பது வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டி விழுந்து பரிதாபமாக மாண்டார். ஆடவரின் சடலத்தை கண்டுபிடிக்க அதிகாரிகளுக்கு எப்படியும் பதினேழு மணி நேரமானது. தென்கொரியாவில் புதைக்குழிகள் ஓர் அச்சுறுத்தலாக உருமாறி வருகின்றன. ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இவ்வாண்டு மார்ச் வரை தென்கொரியாவில் ஏற்பட்ட ஒட்டுமொத்த புதைக்குழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து.
கொழுந்துவிட்டு எரிந்த தீயுடன் இந்த ஆண்டுக்குள் நுழைந்தது அமெரிக்காவின் தென் கலிபோர்னியா. செல்வந்தர்கள் அதிகம் வாழும் பெலிசடேஸ், மலிபு, தொபாங்கா ஆகிய வட்டாரங்களை சூறையாடியது காட்டுத்தீ. நூற்று எழுபதாயிரத்துக்கும் அதிகமானோர் பல மாதங்களாக வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட நிலையில் வாழ்ந்தனர். காட்டுத்தீயால் ஏறக்குறைய இருபத்தி ஏழு பேர் மாண்டனர். எதனால் காட்டுத்தீ மூண்டது என்பதை அதிகாரிகளால் சரிவர கணிக்க முடியவில்லை என்ற போதும் வானிலை நிபுணர்கள் வறட்சி, வெப்பம் ஆகியவற்றை காரணங்களாக சுட்டினர். உலகை வாட்டிய பேரிடர்கள் சிலவற்றை பார்த்துவிட்டோம். அடுத்த வாரம் நமது சமூகத்தில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளை பார்க்கவிருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் வில்சன் சைலஸ். இது உங்கள் முரசு பார்வை.